தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக கூட்டணி தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் எஸ்டிஆர் விஜயசீலன் இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் எஸ்டிஆர் விஜயசீலன் போட்டியிடுகின்றார். இதனை முன்னிட்டு தேர்தல் காரியாலயத்தை தமிழ்நாடு மாநில பாரதிய ஜனதா கட்சி துணைத் தலைவர் சசிகலா புஷ்பா மற்றும் ஓபிஎஸ் அணி மாநகர மாவட்ட செயலாளர் ஏசாதுரை ஆகியோர் திறந்து வைத்தனர். பின்னர் தூத்துக்குடி சிவன் கோவிலில் சிறப்பு பூஜை செய்துவிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் எஸ்டிஆர் விஜயசீலன் தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். தொடர்ந்து தூத்துக்குடி நகரின் முக்கிய வீதிகளில் சென்றபோது மக்களிடம் வாக்கு சேகரித்தார். இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் சித்ராங்கதன், வழக்கறிஞர் பிரபு சுரேஷ்குமார், பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் விவேகம் ரமேஷ், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் சண்முகசுந்தரம், தேசிய செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் சந்தனகுமார், பொதுக்குழு உறுப்பினர் விஎஸ்ஆர் பிரபு, மாவட்ட செயலாளர் உமலி சத்தியசீலன், மாவட்ட துணைத் தலைவர்கள் வழக்கறிஞர் எஸ்பி வாரியார், சுவைதர், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ரவி, பிஜேபி மண்டல நிர்வாகிகள் வன்னியராஜ், ராஜேஷ்கனி, மணிகண்டன், மகளிர் அணி உஷாதேவி, அமமுக மாவட்ட செயலாளர் டேனியல் வில்சன், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் சின்னத்துரை உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தூத்துக்குடி மாநகரில் பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட வேட்பாளர் எஸ்டிஆர் விஜயசீலன் 10 ஆண்டு காலமாக சிறப்பாக ஆட்சி நடத்தி வரும் நரேந்திர மோடி மீண்டும் இந்தியாவில் பிரதமராக வர தமக்கு சைக்கிள் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
உங்கள் வீட்டு பிள்ளையாக வெற்றி வேட்பாளராக இதோ வந்து கொண்டிருக்கிறார் நம் அன்பு சகோதரர் எஸ்டிஆர் விஜயசீலன் அவர்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை சைக்கிள் சின்னத்தில் அளித்து தேசிய ஜனநாயக கூட்டணியை மோடிஜி அவர்களுடைய ஆட்சியை மூன்றாவது முறையாக வரச் செய்யுமாறு அன்போடு உங்களை கேட்டு அன்பு சகோதரர் விஜயசீலன் அவர்கள் வாக்குகளை தாருங்கள் ஐயா அம்மா என்று உங்கள் வீட்டு பிள்ளையாக வந்து கொண்டிருக்கிறார். ஏழைகளின் சின்னம் சைக்கிள் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம் சைக்கிள் சின்னம். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மோடி அவர்களை மீண்டும் ஒரு முறை என்று கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளையாக இதோ வந்து கொண்டிருக்கிறார் விஜயசீலன் அவர்கள். அன்பான பிள்ளையாக சைக்கிள் சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மோடிஜி அவர்களினுடைய பிள்ளையாக இங்கே தமிழ்நாட்டிலும் மீண்டும் மோடி ஐயா அவர்களுடைய ஆட்சி மலர வேண்டும் என்று சைக்கிள் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு எஸ்டிஆர் விஜயசீலன் அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை சைக்கிள் இங்கு உங்களோடு ஓபிஎஸ் அணியின் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் ஏசாதுரை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் அணியினுடைய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள் மற்றும் ஜேடியு அவர்களின் நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பிள்ளையாக சைக்கிள் சின்னத்தில் உங்களிடம் வாக்குகளை கேட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக ஊழல் பெருச்சாளிகளை தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் வாக்குகளை சைக்கிள் சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி உங்களிடம் வாக்குகளை கேட்டு திமுகவின் ஊழலை வேரறுக்க வேண்டும் என்றால் உங்கள் வாக்கு சைக்கிள் சின்னத்திற்கு தர வேண்டும் என்று சொல்லி விஜயசீலன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக மீண்டும் அரியணையில் ஏற்றிட, இன்று ஐந்தாவது இடத்திலே பொருளாதாரத்திலே முதன்மையான நாடாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்தியா மீண்டுமாக உலகத்திலேயே முதல் நாடாக முன்னேற நீங்கள் அனைவரும் ஐயா மோடியின் சின்னமாகிய, கூட்டணி கட்சியின் சின்னமாகிய, தமிழ் மாநில காங்கிரசின் சின்னமாகிய சைக்கிள் சின்னத்திலே நீங்கள் வாக்கு தர வேண்டும். மீண்டும் பிரதமர் மோடி அவர்களை மூன்றாவது முறையாக நீங்கள் பாரத பிரதமராக ஆக்க வேண்டும் என்று நான் உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.